இந்த படத்துல நடிச்சுக்கிற கதாநாயகி உனக்குலாம் கால்.
பட்டானே, எங்க போயிட்டு வர?
அண்ணா சினிமாவுக்குண்ணே.
ஏய், உன் பொண்டாட்டிய சினிமாக்காரி மாதிரிதான்ப்பா இருக்கிறா. அப்படியே ஸ்ரீதேவி மாதிரி இருக்கு பத்தியா? நம்ம ஊருக்குள்ள உன் பொண்டாட்டி மாதிரி யாருமே அழகுல தெரியுமா? ரொம்ப ரசிக்கிறானே. இந்த சில்லாவிலே இல்லப்பா, அப்படியே கழுக்கண்டு மாதிரி இருக்கு பாத்தியா?
அண்ணே, இந்த பணங்கள் கண்டு சொல்லல.
வெள்ளக்கழுக்கண்டு இல்ல, வெள்ளக்கழுக்கண்டு அத சொன்னேன்.
ஐயோ, வெள்ளக்கல்குன்னு சொன்னீங்க. ஐயோ அண்ணே அண்ணே அண்ணா அண்ணா, இது பிடிங்கண்ணே, வைங்க அண்ணே.
ஐயோ,
அண்ணே அப்படியே இன்னொரு தடவை சொல்லுங்கண்ணே.
எங்க இருந்து ஆரம்பிக்கிறது?
ஊரு சொன்னீங்களா, ஊரு அங்கிருந்து அப்படியே போங்க.
ஊர் என்ன ஊரு? சில்லா இல்ல சில்லா. இந்த உலகத்திலே உன் பொண்டாட்டி மாதிரி யாருமே இல்லையா அழகு. கிளிய பற்றா கிளிய பற்றா, அதையே மிஞ்சி போச்சு இல்ல.
அண்ணா, அது யாருன்னு கிளியா காட்டுறா?
அதெல்லாம் உனக்கு தெரியாதப்பா.
அப்படியே வெட்டணும்.
யாண்டா
உன்னை என்ன வெட்டுறேன்? என் குடும்பத்தை சொன்னேனே, என் குடும்பத்தை மொத்தத்தையும் வெட்டி கூறு போடுறேனே.
உன் குடும்பத்தையா? எதுக்குடா?
நான் ஆசை ஆசையா இவ்வளவு கல்யாணம் பண்ணி கூட்டு போனா, ஏண்டா உலகத்துல உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா? இப்படி ஒரு அட்டை கருப்பியா கூட்டு வந்து நிக்கிறியாடான்னு எனக்கு கேவலப்படுத்திட்டாங்களே. கருப்புனா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணே. இங்க பார், நாளைக்கு காலையில இங்க தானே இருப்பேனே?
இங்க பாரு, இந்த பசெல்லாம் பஸ் ஸ்டாண்ட விட்டு போனா கூட இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்.
போக மாட்டேன்ல அண்ணா? நாளைக்கு என் சொந்த மொத்தத்தையும் கூட்டு வந்து முன்னாடி நிறுத்துறேன். நீ ஒவ்வொருத்தரா பார்த்து என் பொண்டாட்டிய வர்ணிச்சுக்கிட்டே இரு, நான் உனக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
பணம் ரொம்ப வச்சிருப்பானோ?
இந்தா, நான் ஊர் போய் சேர்ற வரைக்கும் உன் வர்ணனை கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
ரொம்ப கருப்பத்தானே போடுறப்பா. ஏய், உன் குடும்பத்தை வச்சுதான்டா என் குடும்பத்தை ஓட்டணும்.
வடை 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 சம்சா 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 வடை.
ஏ சம்சா, எப்படி வசூல் பண்ணணும் நாங்க?
இப்படி பழகிறதுக்கு நாண்டுகிட்டு தொங்கலாம்.
கிள்றல, வலிக்கல? இப்ப வலிக்க வைக்கிறேன் பாரு.
கல்யாணத்துக்கு முன்னாடியே களையிறாளுக. அங்க என்னடானா அவ ஒருத்த இவதான் உசுருன்னு கிடக்குறான். இங்க என்னடானா ஆடு மேய்க்கிற சாக்குல ஊற மேய்ஞ்சிட்டு இருக்கா பாரு. வாங்கக்கா போலாம்.
Malar, என் அப்பா மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்ட்டு இருந்து இன்னைக்கு அவரை போய் பார்க்கறேன். முறைப்படி வந்து உன்னை பொண்ணு கேட்க சொல்றேன். உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை என் பொண்டாட்டி ஆக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் யாரும் உன்னை தப்பா பேசுவா?
இந்த கன்றாவி காதல் பண்றதுதான் படிப்பை மூட்டை கட்டி வச்சு உன் தாத்தா பாட்டியோட வீராப்பா போனியா? உன் தாத்தா பூக்கார பொண்ணு கேட்டா தரமாட்டாங்கன்னு, தாசில்தார் நான் வந்து கேட்டா பொண்ணு தருவாங்கன்னு என்ன வந்து கேட்க சொல்ற? காதலிக்கிறது கூட படிப்பு, பணம், பதவின்னு ஏதாவது ஒரு தகுதி வேணும்டா. நீ வெத்து பையன், உனக்கு எவனா பொண்ணு தருவா? என் மூஞ்சிலே முழிக்காத, போடா வெளியே.
என் தாத்தா பாட்டி இருந்தும் அப்பா நீங்க வந்து கேட்கறதா முறை, அதான் மரியாதைன்னு நான் உங்களை தேடி வந்தேன். என் அம்மா செத்து அன்னைக்கு அப்பங்கிற உறவு செத்து போச்சுங்கிறத நான் மறந்துட்டேன். உங்களை தேடி வந்தது ஏன் தப்புதான். அதை இழுத்துக்கிட்டு போய் எங்கேயாவது கல்யாணம் பண்ணணும் தவிர உங்க தயவு இனிமே நான் எப்பவுமே எதிர்பார்க்க மாட்டேன்.
தல் தல் மகுடி, நீ ஏமாந்துட்ட மகுடி. உங்க அக்கா மக மலருக்கும் அந்த ஊர்ல இருக்க பூக்கார பேரனுக்கும் காதல்னு ஊரே பேசிக்கிறாங்க. 4 பேர் பேசுறத கேட்டுட்டு தான் வந்து சொல்றேன் மகுடி, இது உண்மைதான்ப்பா.
நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்ததுன்னா இந்த ஆட்டுக்கு என்ன கதியோ அதே கதியாண்டா அவனுக்கும்.
அஞ்சல் மாமா என்ன வேலை பண்ணிட்டா பாத்தியா?
எல்லாம் வயசு கோளாறு தான்.
இதுக்குதான் நடந்து நடந்து இந்த தெருவே தேய்ச்சாலாட்டுக்கு.
அதான் ஊரே சிரிப்பா சிரிக்குதே. இதுக்கெல்லாம் சாயண்டி யாருன்னு தெரியுமில்ல? ஒருத்தி வாழாம வந்து கிடக்குறாளே அவதான்.
எந்த குடிய கெடுத்தவ சொன்னா என் முன்னாடி மட்டும் வந்து சொல்லி இருந்திருக்கணும். தொடப்ப கட்ட பிஞ்சு இருக்கும்.